வந்திருக்கு. ஆ அஜி வச்சிருக்காவ. ரெண்டாவது உள்ள பிள்ளைக்கு அவ அம்மா பேரு ஆ, நெடில ஆ வச்சு வச்சிருக்காங்க. சூப்பர் பேர் பத்தியா? 7 மணிக்கு நான் கம்பெனியில் இருக்கணும் அக்கா. ஓ, சரிம்மா, சரி. இனி கொஞ்சம் ரெஸ்ட் எடு, சாப்பிடு. ஓகே, பாய் அக்கா. ஓகே சங்கர், பாய். அஜய் அண்ணா, வீட்டம்மா எதுவும் வேலை பார்க்குறாங்களா? கந்தசாமி, கந்தசாமி அண்ணா, வாங்க வாங்க. Hi, very nice ப்ரோமா. என்னது தமிழ் நாடா? தமிழ்நாடு. கரூர். தெரிய மாட்டேங்கே, என்னது எழுதியிருக்கீங்க கந்தசாமி அண்ணா? நான் லைவ் போட்டேன், யாருமே வரல. அப்படியா சங்கரு? சங்கரு, ஒரு 2 மாசம் கழிக்கட்டும் சங்கரு, சரியா? எனக்கு வந்து அப்புறம் வந்து நான் ஒரு லைவ் வருவேன், சரியா? அப்படி எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடலாம், ஓகேவா? நிறைய நண்பர்களை கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சங்கரு. என் அன்பு அக்காவை விட்டு பிரிய மனமில்லை. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம். வணக்கம் சங்கரு. எனக்கு உனக்கு வேலைக்கு போகணும்லா, கிளம்பு, சரியா? நேரம் கரெக்டா இருக்கும். இப்போ உள்ள காலத்துல பசங்களை வந்து கூடவே இருந்து பார்த்துக்கணும்ண்ணா. நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போகணும் வச்சுக்கிடுமே, பிள்ளைங்க வந்து பாசத்துக்காக ஏங்கி அங்க போற பாதை வந்து தப்பாயிரும். அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான், பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான். யாருடைய பெத்தவங்க அம்மாவோ அப்பாவோ எப்போ யாராவது ஒருத்தருடைய நேரடி பார்வையில தான் இப்போ உள்ள பிள்ளைங்கள் வளரணும். அப்பந்தான் நல்லா இருக்கும்.
மாலை வணக்கம் வீரசேனன் தம்பி, எப்படி இருக்கிறிய? வாங்க. நான் சொன்னேன் சரிதானே அஜித் அண்ணா? பிள்ளைங்களை வளர்க்குறது ஒரு பெரிய கலைதானா, அதுவே ஒரு பெரிய திறமை. காசு பணம் என்னைக்கும் சம்பாதிக்கலாம். என்ன வீரசேனன் குட்டையாக இருக்கிய? குட்டையா இருக்க வளர்றதுக்கு என்ன செய்யணும்? விளையாடணும், நல்லா விளையாடணும். நீங்க சொல்றது சரிதான். ஆமாண்ணா, அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரிய வயசு வரையாது அவங்க கூட பேரண்ட்ஸ் அவ அப்பாவது யாரோ ஒருத்தர் நல்ல வழிகாட்டுறதுக்கு கூடவே இருக்கணும் அண்ணா. உங்களுக்கு என்னைக்கு லீவு அஜித் அண்ணா? லீவு உண்டா வாரத்துல ஒரு நாள்? சவுதியில இருக்கவங்களுக்கு வெள்ளிக்கிழமை லீவு. வீரசேனன், மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?